அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெஞ்சிற்கினியாள் பகுதியோட 7வது எபிசோடுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ எப்படி ஒரு ஆணும் பெண்ணுக்கும் இடையில, அன்பானவர்களுக்கு இடையில, ஒரு தம்பதிகளுக்கு இடையில வாக்குவாதங்களை எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். வாக்குவாதங்களை முற்றிலுமாவே தவிர்க்க வேண்டும் அப்படின்னு ஜான் கிரே சொல்றார். அதாவது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவுல, ஒரு தம்பதிகளுக்கு நடுவுல எப்படி கம்யூனிகேஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை எவ்வளோ முக்கியமான விஷயமோ, அதே போல வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு ஜான் கிரே சொல்றாரு. ஒரு பிரச்சனை ஏற்பட்டா அப்புறம் எப்படிதான் அதை பேசி தீர்க்கிறது, வாக்குவாதமே பண்ணக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி பிரச்சனை தீரும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை விவாதிச்சு இதுல என்ன எப்படியெல்லாம் செஞ்சா இந்த பிரச்சனையை தீர்க்கலாம், எப்பெல்லாம் பண்ணா ஃபியூச்சர்ல இந்த பிரச்சனை வராம தடுத்துக்க முடியும் இப்படின்னு விவாதிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு ஜான் கிரே சொல்றாரு. ஆனா வாக்குவாதம் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ விவாதத்துக்கும் வாக்குவாதத்துக்கும் என்னதான் அவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சு போனா, விவாதங்கிறது ஒரு பிரச்சனையோட தீர்வை நோக்கி நகர்றது. ஆனா வாக்குவாதம் அப்படி இல்லை. இந்த பிரச்சனைக்கு எதிரில் உள்ளவர் எந்த வகையில காரணம், இந்த பிரச்சனைக்கு யாரெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி அதை பத்தி பேசுறது வாக்குவாதம். அதனால பிரச்சனை தீரவே தீராது. வாக்குவாதத்துல இந்த பிரச்சனைக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி அதை நோக்கி நகர்த்துறது தான் வாக்குவாதம். இந்த வாக்குவாதத்தால நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், மேல மேல பிரச்சனைகள் ஏற்படும். அதனாலதான் சொல்றாரு ஜான் கிரே, தம்பதிகளுக்குள்ள அன்பானவர்களுக்குள்ளார வாக்குவாதமே இருக்கக்கூடாது, வாக்குவாதத்தை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அந்த வாக்குவாதத்துல உணர்ச்சி வசப்பட்ட நிலையில நிறைய தப்பான வார்த்தைகளை விடுவோம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நீ பெரிய ஒழுங்கா அப்படின்னு கேட்போம். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, உன் குடும்பமே ஒழுங்கா அப்படின்னு கேட்பாங்க. மரியாதையா பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு என்னடா மரியாதை, இல்ல உனக்கு என்னடி மரியாதை, இப்படி பேசுவோம். பேச வேண்டிய பிரச்சனைகளை விட்டுட்டு நாம வேற எதையோ பேசுறோம். நாம எப்படி பேசணும் அப்படிங்கிறது குறித்து பேச ஆரம்பிச்சிருவோம். அந்த வார்த்தைகள் ஏற்படுத்தின கஷ்டம் என்னன்னைக்கும் நிலைச்சு நிற்கும். ஒரு கல்லால் அடிப்பட்ட காயம் சீக்கிரமா ஆறிடும், சொல்லால் அடிப்பட்ட காயம் அவ்வளவு சீக்கிரம் ஆறாது. இது ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, தவறாக பேசப்பட்ட வார்த்தைகள், கோபமாக பேசப்பட்ட வார்த்தைகள், இதெல்லாம் ஒரு உணர்ச்சி வசப்பட்ட அலைவரிசையில மூளையில போய் பதிஞ்சிருக்கும். நம்ம சாதாரண நிலையில இருக்கிறப்பயோ அன்பான நிலையில இருக்கிறப்பயோ அது வெளிப்படாது, அது அப்படியே அமுங்கிதான் இருக்கும். ஆனா எப்போ நம்ம மீண்டும் ஒரு சண்டைக்கு போறோமோ, மீண்டும் ஒரு வாக்குவாதத்துல ஈடுபடுறோமோ, மீண்டும் ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலைக்கு நம்ம போறோமோ, அப்போ அந்த வார்த்தைகள் மீண்டும் அதே அலைவரிசையில வெளியில வரும். அப்போ அதெல்லாம் ஞாபகம் வரும். நீ அந்த சண்டையில இப்படி சொன்ன, இந்த சண்டையில இப்படி சொன்ன, இதனால அப்படி நடந்துச்சு, அதனால இப்படி நடந்துச்சுன்னுலாம் பேச ஆரம்பிப்போம். வாக்குவாதத்துல தவறான வார்த்தைகள் வரும், தவறான குற்றச்சாட்டுகள் வரும். இதனால பெரிய கஷ்டங்கள் வரும், மன கஷ்டங்கள் ஏற்படும். அதனால்தான் வந்து வாக்குவாதங்களை முற்றிலுமே தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜான் கிரே சொல்றார். அதுக்காக ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு தம்பதிகள் அதை பேசி தீர்க்கவே கூடாதா, அதை பத்தி பேசவே கூடாதா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. நியாயமான விஷயம்தான், கண்டிப்பா பேசப்பட வேண்டும். ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ உடனே அந்த பிரச்சனைய பத்தி பேசி அதை பத்தி விவாதிச்சு இனிமேல் அந்த பிரச்சனைகள் ஏற்படாம இருக்கிறதுக்கு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதை அப்படியே சுமூகமா முடிச்சு விட்டுறணும். இப்போ ஒரு கணவரே ஒரு தப்பு செய்யறாரு, ஏதோ ஒரு தப்பு செஞ்சுறாரு, அந்த தப்பால மனைவிக்கு ஒரு மன வருத்தம் ஏற்படுது. அப்போ மனைவி என்ன சொல்லணும்னா, நீங்க இப்படி ஒரு தப்பை செஞ்சிருக்கீங்க, இந்த தப்பால நான் இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு எவ்வளவு மன கஷ்டம் ஏற்பட்டிருக்கு, என்னால நிம்மதியாவே இருக்க முடியல அப்படிங்கிற விஷயத்த அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதை அவருக்கு சொல்லி மீண்டும் அந்த தப்பை அவர் செய்யாத அளவுக்கு நம்ம அவரை கொண்டு போகணும். அதை விட்டுட்டு வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி நிறைய விஷயங்களை பத்தி நம்ம ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கிறப்ப ஒருத்தர் ஒருத்தர் கேரக்டரை பத்தி பேசுவோம். ஒருத்தர் ஒருத்தர் என்ன செஞ்சாங்க, இதை செஞ்சதுனால நீ இப்படிப்பட்டவன், இதை செஞ்சதுனால நீ இப்படிப்பட்டவ, இப்படியெல்லாம் நம்ம பேச ஆரம்பிப்போம். அப்போ அது என்னன்னைக்கும் ஒரு பெரிய வடுவா மனசுக்குள்ள பதிஞ்சிரும். அது அழிக்கவே முடியாது. அது மீண்டும் ஒரு வருத்தமான சூழ்நிலையில, மீண்டும் ஒரு உணர்ச்சிகரமான சூழ்நிலையில அது மீண்டும் வெளியில வரும். அதனால எப்பயுமே ஒரு பிரச்சனை வந்தோன்னா ஒரு சின்ன லெவல்ல அதை விவாதிச்சு அதை சரி பண்ணிக்கணும். சரி பண்ணிட்டு மீண்டும் அது ஏற்படாதவாறு பார்த்துக்கிட்டு சுமூகமான முறையில அதை தீர்த்துக்கிட்டு சந்தோஷமா அன்னைய நாளை முடிக்கணும். எந்த ஒரு பிரச்சனையுமே கேரி பண்ணிட்டு அடுத்தடுத்த நாளுக்கு கேரி பண்ணிக்கிட்டு போகவே கூடாது. அன்னன்னைய பிரச்சனையை அன்னன்னைக்கே முடிச்சிடணும். சந்தோஷங்களை எவ்வளவு நாளைக்கு வேணாலும் கேரி பண்ணிட்டு போகலாம். அப்புறமா இதை கொண்டாடிக்கலாம், அப்புறமா இந்த விஷயத்துக்காக கொண்டாடிக்கலாம், அப்புறமா இந்த விஷயத்துக்காக கொண்டாடிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை தள்ளி போடலாம். ஆனா அப்புறமா இந்த விஷயத்துக்காக சண்டை போட்டுப்போம், இதை பத்தி இப்ப பேசக்கூடாது, வேற ஒரு நாள் வரும், அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன், அன்னைக்கு நான் பேசிக்கிறேன், இவர் என்னென்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்லாம் ஒரு வஞ்சத்தை மனசுல சேமிச்சு வைக்க கூடாது. ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஒரு சண்டை, ஒரு வாக்குவாதம் நடந்தது, ஒரு பெரிய சண்டை நடந்தது. சண்டை நடந்தோடனே ரெண்டு பேரும் பேசுறது இல்லை. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள்னு ஒரு வாரமா அவங்க பேசல. யாரு மொத போய் பேசி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறதுங்கிறதுல ரெண்டு பேருக்கும் ஒரு ஈகோ. நான் முன்னாடி பேசுறதா அவங்க முன்னாடி பேசுவாங்களா அப்படிங்கிறதுல ரெண்டு பேருக்கும் ஈகோ. இப்படியே நாள் போகுது. இப்போ கணவனுக்கு ஒரு வெளியூருக்கு போக வேண்டிய ஒரு காலகட்டம் ஏற்படுது. அப்போ வந்து அவர் விமான நிலையத்துக்கு போகணும். காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி போனாதான் 7 மணிக்கு விமானத்தை பிடிக்க முடியும். 5 மணிக்கு எந்திரிக்கணும். இவர்கிட்ட ஒரு பெரிய கெட்ட பழக்கம் இருக்கு, செல்போன் அடிச்சா எழுந்திருக்க மாட்டாரு, மனைவி அடிச்சாதான் எந்திரிப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் இவரு. ஆனா வந்து மனைவிட்ட போய் என்னை 5 மணிக்கு என்னை எழுப்புன்னு சொல்றதுக்கு இவருக்கு ஈகோ இவரை தடுக்குது. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு தாளை எடுத்து காலை 5 மணிக்கு என்னை எழுப்பவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாளை எழுதி மனைவி கண்ணில் படக்கூடிய ஒரு இடத்துல வச்சுட்டு இவர் போய் படுத்து தூங்கிடுறாரு. மறுநாள் காலையில 9 மணி ஆயிடுது. அப்பதான் அவர் எந்திரிச்சு பாக்குறாரு, மணி 9. ஐயோ, ஓடி போய் என்ன 9 மணி ஆயிட்டு ஏன் என்னை எழுப்பலன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல ஓடி போய் அவர் மனைவி அந்த சீட்டை பார்த்தாலா இல்லையான்னு பார்க்கணுங்கிறத ஓடி போய் அதை போய் பாக்குறாரு. அங்க அவருடைய சீட்டு எடுக்கப்பட்டு அந்த இடத்துல வேற ஒரு சீட்டு வைக்கப்பட்டிருக்கு. அந்த சீட்டை எடுத்து பார்த்து படிக்கிறாரு, மணி 5 ஆகி விட்டது, எழுந்திருக்கவும் அப்படின்னு எழுதி அங்க வச்சிருக்காங்க. பாத்தீங்களா? அதாவது வாக்குவாதத்தை தவிர்க்கணும் தான். இந்த மாதிரியான நிலையில வாக்குவாதத்தை தவிர்க்க சொல்லலை. பிரச்சனைகளை அப்பப்ப பேசி தீர்த்துக்கணும். ஈகோவை மனசுல தூக்கி போட்டுடணும். ஒரு விஷயத்துக்காக தன்னுடைய அன்புக்குரியவருக்காக விட்டு கொடுக்கறதுல தப்பே இல்லை. ஈகோ தம்பதிகளுக்குள்ள இருக்கவே கூடாது. அது அப்பப்ப களையப்பட வேண்டும். இதை நீங்க இந்த விஷயத்தை எப்பயுமே மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த நாளும் இனிய நாள் தான். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.